அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மிகச்சிறப்பான ஆஷூராவினுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ஏராளமான நன்மைகளை, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இது உண்மையாலுமே நல் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னு தான் சொல்லணும். லக்கடிக்கும் அப்படின்னு சொன்னால் அது இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா இதற்குரிய நன்மை அல்லாஹ் தஆலா தர்றான் பாருங்க, அதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். நம்ம ஒரு அமலை செய்கிறோம் அப்படின்னா ஒரு நன்மை ரெண்டு நன்மை கிடைச்சா பரவாயில்ல, ஆனால் அதற்கு 1,24,000 நன்மை அல்லாஹ் உடனடியாக தர்றான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு பாருங்க. அதை பற்றிய ஹதீஸை பார்க்கலாம், அது என்ன திக்ருன்னும் பார்க்கலாம். ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினால் அவருக்கு சொர்க்கம் கடமையாகி விடுகிறது. ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 தடவை கூறினால் அவருக்கு 1,24,000 நன்மைகள் எழுதப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய போது, யா ரசூலல்லாஹ், அப்படியானால் எங்களில் யாரும் கியாமத்து நாளில் நரகில் வீழ்ந்து நாசமாகிவிட மாட்டார்கள் அல்லவா என்று சஹாபாக்கள் கேட்டனர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறிருந்தும் சிலர் நரகத்துக்கு சென்று விடுவார்கள். ஏனெனில் சிலர் ஏராளமான நன்மைகளை கொண்டு வருவார்கள். அவற்றை ஒரு மலையின் மீது வைத்தால் அவை அந்த மலையை கீழே அழுத்தி விடும் அளவுக்கு கனமுடையவையாக இருக்கும். பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு அருளியிருந்த பாக்கியங்கள் கொண்டு வரப்படும். அந்த நன்மைகள் அந்த பாக்கியங்களுக்கு எதிரில் ஒன்றுமில்லாது போய்விடும். பின்னர் அல்லாஹ் தாலா தன்னுடைய பேரருளினால் அவர்களை காப்பாற்றுவான் என்று பதிலளித்தார்கள். சுபஹானல்லாஹ், இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோம் அப்படின்னா சொர்க்கம் நமக்கு கடமையாயிருது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு நம்ம 100 முறை சொன்னோம் அப்படின்னா 1,24,000 நன்மை உடனடியாக நமக்கு எழுதப்படுது. இதை அறிவிக்கும் போது சஹாபாக்கள் கேட்டாங்களாமா, யா ரசூலுல்லாஹ், நமக்கு சொர்க்கமும் கிடைக்குது, இவ்வளோ நன்மையும் கிடைக்குது அப்படின்னா நம்ம யாருமே நரகத்துக்கு போக மாட்டோமா அப்படின்னு கேட்கும்போது, இவ்வளவு நன்மையை சம்பாதிச்சாலும் சில பேர் போவாங்க, ஏன்னா இந்த நன்மையை விட அவங்க அதிகமான பாவம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் தாலாவினுடைய கருணையை கொண்டு அல்லாஹ் அவங்கள மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்புவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அல்ஹம்துலில்லாஹ், இதை போல ஒரு அமலுக்கு லட்சக்கணக்கான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமல்களை நம்ம தேடி பிடிச்சு நம்ம செய்யணும். அதுவும் இந்த ஆஷூராவினுடைய நாட்கள் போல சிறந்த நாட்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த நாளில் செஞ்சோம் அப்படின்னா அந்த நாளின் பரக்கத் கொண்டு இன்னும் அல்லாஹ் தாலா அதிகமான நன்மைகளை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு திக்ரை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு வார்த்தையை கொண்ட மந்திர சொல்ல சொல்லுங்க. அதுவும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் சொல்லி பாருங்க.
செல்வத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத்தா உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து வைப்பான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகபோக வாழ்க்கையும் உங்களுடைய காலடியில் தாழ்மையாக வந்து விழும். இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் இந்த திக்ரை ஒரு நாளில் நம்ம 100 முறை முடித்தோம் அப்படின்னா அதற்கு அல்லாஹ் தஆலா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிச்சிட்றான். இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற இந்த திக்ரினுடைய சக்தி கொண்டு தான் அல்லாஹ் தஆலா எல்லா படைப்புகளுக்கும் உணவளிக்கிறானாம். அந்த அத்தனை சக்தியும் இதிலிருந்து தான் வருது. அந்த அளவு இது ஒரு மகத்துவமான திக்ர். இது மலக்குமார்களுடைய உணவு அப்படின்னு சொல்லப்படுது. மலக்குமார்கள் எந்நேரமும் இந்த திக்ரை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாமா. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய, பாவங்களை மன்னிக்கக்கூடிய, இன்னும் நமக்கு உலக செல்வங்கள் அனைத்தையும் காலடியில் கொண்டு வந்து தரக்கூடிய இந்த அற்புதமான திக்ரை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.